உயிர் பிரியும் தருணத்தில் நடப்பது என்ன? அறிவியலை அதிர வைத்த புதிய ஆய்வு. மரணத்தின் விளிம்பில் உயிர் பிரியும் உணர்வு ஏற்படுவது ஏன்? வர்ஜீனியா பல்கலை இன் புதிய ஆய்வு நெப்டியூன் அறிவியல் கோட்பாட்டை உடைக்கிறது. உடலை விட்டு உயிர் பிரிதல் மற்றும் விசித்திரக் காட்சிகள் குறித்த வியக்கத்தக்க உண்மைகள் பற்றி பார்ப்போம். மரணத்தின் விளிம்பிற்கு சென்று மீண்டு வந்தவர்கள் சொல்லும் கதைகள் எப்போதும் நம்மை வியப்பில் ஆழ்த்துபவை. இருண்ட குகைக்குள் பயணம், உடலை விட்டு உயிர் பிரிந்து மேலே மிதப்பது, இறந்த உறவினர்களை சந்திப்பது என அவர்கள் விவரிக்கும் காட்சிகள் ஏதோ ஹாலிவுட் படத்தைப் போல தோன்றலாம். ஆனால் இதையெல்லாம் வெறும் கற்பனை அல்லது மாயத் தோற்றம் என்று ஒதுக்கிவிட முடியாது என்கிறது புதிய மருத்துவ ஆய்வு. மனித மூளையின் செயல்பாடுகளை வைத்து மரண விளிம்பு அனுபவங்களை விளக்க முயன்ற நெப்டியூன் என்ற புகழ்பெற்ற அறிவியல் கோட்பாட்டை வர்ஜீனியா பல்கலக ஆராய்ச்சியாளர்கள் தற்போது கேள்விக்குள்ளாக்கியுள்ளனர். டாக்டர் புரூஸ் கிரேசன் மற்றும் டாக்டர் மரியட்டா பெஹ்லிவனோவா நடத்திய இந்த ஆய்வு நெப்டியூன் மாதிரி பல உண்மைகளை மறைப்பதாக குற்றம் சாட்டுகிறது. அறிவியல் உலகம் இதுவரை கூறி வந்த காரணங்களுக்கும் நிஜத்தில் நடப்பவற்றுக்கும் இடையே உள்ள பெரிய முரண்பாடுகள் இருக்கின்றன. மூளைக்கு செல்லும் ஆக்சிஜன் குறைவதால் தான் இத்தகைய காட்சிகள் தோன்றுவதாக அறிவியலாளர்கள் கூறினர். ஆனால் ஆய்வில் ஈடுபட்ட பலருக்கு ஆக்சிஜன் அளவு மிகச்சரியாக இருந்த போதும் அவர்கள் விசித்திர அனுபவத்தை பெற்றுள்ளனர். சாதாரண கனவுகள் அல்லது போதை மருந்தால் ஏற்படும் பிம்பங்கள் சிதறியும் மங்கலாகவும் இருக்கும். ஆனால் மரண விளிம்பில் இருப்பவர்கள் பல ஆண்டுகளுக்குப் பிறகும் அந்த நினைவுகளை மிக துல்லியமாக, நிஜத்தை விட தெளிவாக நினைவில் வைத்துள்ளனர். மயக்க நிலையில் நோயாளி அறுவை சிகிச்சை அரங்கில் படுத்திருக்கும் போது தனது உடலுக்கு மேலே மிதந்து அங்கிருந்த மருத்துவர்கள் பேசியதையும் செய்த காரியங்களையும் துல்லியமாக சொன்ன பல சம்பவங்கள் உண்டு. மூளை செயல்பாடு நின்ற ஒருவரால் இதை எப்படி செய்ய முடிந்தது என்பதற்கு இப்போதும் அறிவியலிடம் பதிலில்லை. மாயத்தோற்றம் காண்பவர்கள் அந்த அனுபவத்தை விரைவில் மறந்து விடுவார்கள். ஆனால் இந்த அனுபவத்தை பெற்றவர்கள் மரண பயத்தை அறவே இழக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் அதிக இரக்கம் கொண்டவர்களாகவும் புதிய லட்சியமுடையவர்களாகவும் மாறுகிறார்கள். சாதாரண மூளை கோளாறு ஒரு மனிதனின் குணாதிசயத்தையே நிரந்தரமாக மாற்றிவிடுமா என்பதுதான் ஆராய்ச்சியாளர்களின் கேள்வி. மூளையின் செயல்பாட்டை மட்டும் வைத்து உயிரின் ரகசியத்தை புரிந்து கொள்ள முடியாது என்பதையே இந்த ஆய்வு உணர்த்துகிறது. மரணத்தின் விளிம்பில் மனித உணர்வுகளுக்கு என்ன நடக்கிறது என்பது இன்னும் ஒரு தீர்க்கப்படாத மர்மமாகவே தொடர்கிறது.